தம்பி, இந்த காரில் போய் பர்த்டே கொண்டாடுற போகிறோன்னு வீடியோ போடுறீங்க தம்பி. இந்த காசு கூட புலம்பெயர் தமிழ் தமிழர்கிட்ட இருந்து வந்த காசு தானே இன்றைக்கு சொகுசாக நீங்கள் காரில் போய் கொண்டிருக்கிறீங்க. கொஞ்சம் யோசித்து கதைங்க உங்கள் கதைகளை. கிருஷ்ணா, நீங்கள் நாங்கள் புலம்பெயர்ந்த தமிழர்கள் எப்போ இத்தனாம் ஆண்டு புலம்பெயர்ந்தோமோ அண்டையிலிருந்து நாங்கள் எங்களோட வீடுகளை விற்று நகைகளை விற்று தான் நாங்கள் இங்கே வந்த. நாங்கள் உங்களை மாதிரி இப்படி வெளிநாட்டு காசில் வந்து சுருட்டி கொண்டு கணக்க கதைக்கிறது, நான் என்ன செய்தேன் நான் என்ன செய்தேன் என்று சொல்லி குடும்பத்தோட நீங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு பின்னாடியிலேயும் வீடியோ போட்டு உங்களோட சேர்ந்து கதைச்சு நக்கல் நளினம் கதை கதைச்சு கொண்டிருக்கிறேன். விளங்குதோ தம்பி? நாங்கள் எல்லாரும் வெளிநாட்டுக்கு புலம்பெயர்ந்த தமிழர் எல்லாம் தங்கட சங்கட சொந்த காசில் வட்டிக்கு வேண்டித்தான் தம்பி நாங்கள் போனாங்கள். விளங்குதோ? அந்த வீடை விற்று இந்த வீடை விற்று மாடுகளை விற்று விற்று எல்லாத்தையும் இழந்து தான் நாங்கள் போனாங்கள் வெளிநாட்டுக்கு. விளங்குதோ? எங்க எல்லாருக்கும் வட்டிக்கு வேண்டி எல்லா மக்கள்கிட்டையும் கஷ்டப்பட்டு தான் எல்லா மக்களும் வெளிநாட்டுக்கு வந்தானுங்க. நீங்கள் எங்கட வெளி வந்து புலம்பெயர்ந்த தமிழர் அனுப்பிய காசில் சொகுசா கதை சொல்லி கொண்டிருக்காதீங்க. விளங்குதோ? இப்படி எல்லா புலம்பெயர்ந்த தமிழரும் கொஞ்சம் யோசிச்சு தான் நாங்கள் இவ்வளத்தையும் நாங்கள் உங்களுக்கு நல்லது செய்கிறீங்க. எங்களோட மக்கள் தமிழ் இனம் தமிழ் இனம் தமிழ் இனம் அழியக்கூடாதண்டு தமிழ் இனம் அழியக்கூடாதண்டு தான் எங்களுக்கு இப்படி புலம்பெயர்ந்த தமிழர் உங்களுக்கு உதவி செய்து அந்தந்த காசை அனுப்பிக்க கஷ்டப்பட்டுத்தான் புலம்பெயர்ந்த தமிழன் அனுப்புகிறான் என்று யோசிச்சு அதை நல்ல மாதிரி பயன்படுத்தி கொள்ளுங்கோ. விளங்குதோ? இன்ன இடத்திலிருந்து இவ்வளோ காசு வந்தது இன்னென்னு உண்மையை சொல்லி இனி என்றாலும் வாழுங்கோ. விளங்குதோ? உங்களோட குடும்பத்துக்கும் தலைகுனிவு, உங்களுக்கும் தலைகுனிவு, மிச்ச யூடியூப்பருக்கும் தலைகுனிவு. நீங்கள் ஒரு சின்ன வேலை செய்ததால் இவ்வளோ தூரம் தலை குனிஞ்சு போய் உலக நாட்டிலே இருக்கிற தமிழ் மக்கள் எல்லாரும் தலை குனிஞ்சு தலை குனிய வேண்டியா இருக்கு. தமிழன் தமிழினம் அழியக்கூடாதுன்று இவ்வளவு வேலைகளை நாங்கள் உங்களுக்கு காசு அனுப்பி இவ்வளவு வேலைகளை நாங்கள் செய்து நீங்கள் இவ்வளவு கோடி மக்களை நீங்கள் ஒரு சின்ன ஒரு துளி விஷம் கருப்பாடு தம்பி, நீங்கள் சின்ன ஒரு துளி விஷத்தை நீங்கள் பரப்பியிருக்கிறீர்கள். விளங்குதோ? அதில் இருந்து எவ்வளோ கோடி மக்கள் இன்றைக்கு தலை குனிய வேண்டியா இருக்கு. விளங்குதோ? இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து தம்பி எங்கட நாங்கள் எங்களே அடவு வச்சு எங்களோட தமிழ் இனம் தலை குனி கூடாதுன்றதுக்காக தலை தமிழன் சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லி நாங்கள் நிமிர்ந்து நிற்கத்தக்கதாச்சு இருந்த நாங்களை எங்களை தலைகுனிய வச்சிட்டீங்கள். இவ்வளோ கோடி மக்களை நீங்கள் ஒரு சின்ன ஒரு விஷம் தம்பி, விஷப்பாம்பு நீங்கள் விளங்குதோ? கருப்பாடு மந்தைகளுக்கு கருப்பாடு விளங்குதோ? இவ்வளத்தை நீங்கள் செய்து போட்டீங்கள். எல்லா மக்களும் இன்றைக்கு நாங்கள் எங்களோட இலங்கையில் நிமிர்ந்து கதைக்க இல்லாத அளவுக்கு சிங்கள மக்களோட நிமிர்ந்து கதைக்க இல்லாத அளவுக்கு செய்து போட்டீங்க. விளங்குதோ? எல்லா எல்லா மக்களையும் தலைகுனிய வச்சுக்கிறீங்க நீங்கள் ஒரு சின்ன வேலையால். ஆனால் கொஞ்சம் இனி என்றாலும் யூடியூப் செய்ய நக்கல் நளினத்தை விட்டு மக்களோட பிள்ளைங்க சின்ன பிள்ளைகளோ பெரியாக்களோ நீங்கள் நாங்கள்னு சொல்லி கதைங்க. படிச்ச அறிவு இருக்கணும். விளங்குதோ? இப்போ எங்கேயோ பேர்த்தைக்கு போகிறாண்டு ஆற்ற காசில் பேர்த்தைக்கு போகிறீங்க, கார் ஓடுறீங்களா ஆற்ற காசில், புலம்பெயர்ந்த தமிழ்ற்ற காசில். கொஞ்சம் யோசிச்சு கதைங்க. ஓகே.